ரீடுன்னு சொல்லிட்டு ஒரு என்ஜிஓ அமைப்பு. இவங்களுடைய ஆஃபீஸு சத்தியமங்கலம் hasanur பகுதியில் இருக்குது. மலைவாழ் மக்களின் மேம்பாட்டுக்காக, குழந்தைகளோட கல்விக்காக ஒரு போராடி வரும் ஒரு என்ஜிஓ அமைப்பு தான் ரீடு. அவங்களோட அவங்க மூலமாக தான் வந்து நாங்கள் வந்து இந்த தலைமலை ஏரியாவில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு வந்து அப்படியே விசிட் பண்ணோம். இந்த ரீடு அமைப்பு வந்து பல்வேறு திட்டங்கள், உதவிகள்லாம் வந்து அந்த கிராமங்களுக்கு வந்து செஞ்சுட்டு வராங்க. அந்த திட்டங்களை வந்து கரெக்டான முறையில் வந்து அவங்கெல்லாம் செயல்படுத்திட்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வைக்காக அப்படியே நாங்கள் அந்த என் ரீடு அமைப்பு மூலமாக அப்படியே கிராமங்களுக்கு போனோம். அந்த கிராமங்களுக்கு போகிறப்ப அந்த கிராமங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. அவங்க அவங்களும் இந்த வனத்துறையும் ஏற்படுத்தின ஸ்கூல் பஸ் மூலமாக தான் வந்து இப்போ அந்த மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துங்களுக்கு வந்து இந்த குழந்தைகள்லாம் ஸ்கூலில் போயிட்டு வராங்க. ஏன்னா மழை பெய்ய சமயத்தில் வந்து அவங்களால வந்து ரொம்ப தூரம் நடக்க முடியாதனால இப்போ பஸ்ஸுலாம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த நாங்கள் போகிற நேரத்தில் வந்து அந்த பஸ்ஸில் வந்து குழந்தைகள்லாம் வந்து மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. அப்படி தான் வந்து அந்த கிராமங்களெல்லாம் சுற்றி பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பட்டியலெல்லாம் மாடுலாம் கட்டி வச்சுருக்கிறது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஒரு இயற்கை அழகு கொண்ட அந்த மலை கிராமங்கள் தான். அங்கே தான் நாங்கள் வந்து இந்த ரீடு அமைப்பு மூலமாக வந்து ஒரு மக்களுக்கு உதவி செய்வதற்காக அங்கே நாங்கள் போனோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும்.